அது ஒரு அரசு அலுவலக திறப்பு விழா. அந்த அலுவலகம் எங்களுடைய இபி சம்பந்தப்பட்ட அலுவலகம். அங்கே இருந்த அரசுடைய அதிகாரிகள் தவறான முறையில் எங்களுடைய அம்மாவுடைய திருவுருவப் படங்களை எடுத்து போட்டதை எங்களால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அது சம்பந்தமாக இன்றைக்கு நம்மளுடைய மின்சார வாரியத்தினுடைய சேர்மன் அவர்களிடம் நாங்கள் மனு அளித்திருக்கிறோம். அவரும் உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். காரணம், இன்னைக்கு வந்து இன்னும் 6 மாதத்தில் ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதுன்னா இன்னைக்கு எல்லா அரசு அலுவலகத்திலையும் இன்றைய முதலமைச்சர், அன்றைய முதலமைச்சர் கலைஞருடைய போட்டோலாம் வச்சிருக்காங்க, கருணாநிதி போட்டோலாம். இதையெல்லாம் நாங்கள் எடுத்து போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? இது வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோடது. எந்த இடத்துல இருந்தாலும் அரசுடைய நிகழ்ச்சிகளாக இருந்தாலும் சரி, அவங்க ஒரு முன்னாள் முதலமைச்சர், ஒரு மாபெரும் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அவருடைய படத்தை எடுத்து அசிங்கப்படுத்தி நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக அந்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டிருக்கின்றோம். அவர் தவறும் பட்சத்தில் எங்களுடைய அண்ணா தொழிற்சங்கத்தின் சார்பாக மாநிலம் முழுவதும் மின்சார பிரிவின் சார்பாக அனைத்து மாநிலம் முழுவதுமே மின்சார வாரியத்தினுடைய எங்களுடைய ஊழியர்கள் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை எடுத்து அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ஒரு, அதாவது இதுவரைக்கும் நடைபெறாத ஒரு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறோம்.
என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு நினைக்கிறீங்க சார்?
சார், அந்த அதிகாரி உடனடியாக டிஸ்மிஸ் பண்ணணும், சஸ்பெண்ட் பண்ணணும், டிஸ்மிஸ் பண்ணணும். எங்களுடைய படத்தை மீண்டும் வந்து அந்த இடத்துல நிறுவனம். அவங்க வந்து யாரோ ஒரு ரோட்டில் போனவங்க படம் கிடையாது, எங்களுடைய முதலமைச்சர் படம் அந்த மாவட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் எடுத்த படம். அப்போ அந்த என்ன நடந்ததுன்றதை கூட மக்கள் பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி இந்த அரசு வந்து இருட்டடிப்பு செய்வதை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம். சேர்மன் அவர்களும் ரொம்ப வருத்தப்பட்டாங்க. இது முதலமைச்சர் படத்தை எப்படி இவங்க வந்து இந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அவர்களுக்கு இன்றைக்கு நம்மளுடைய சேர்மன் வந்து இன்னைக்கு வந்திருக்குது அவருக்கு வாட்ஸ்அப்பில். நாகப்பட்டினத்தில் மாண்புமிகு அம்மா கூட அவர் வந்து அந்த சுனாமி நேரத்தில் வேலை பார்த்ததை யாரோ போட்டோ அமைச்சிருக்காங்க. இந்த மாதிரிலாம் இருந்தோம், அது மாதிரி நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம். ஒரு முதலமைச்சருடைய, முன்னாள் முதலமைச்சருடைய படத்தை கேவலப்படுத்த நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், நடவடிக்கை இருக்கிறதா சொல்லியிருக்காரு. அதை வந்து நாங்கள் உங்களுக்கு மூலியமாக அனைத்து தொழிலாளர்களுக்கும் எங்களுடைய அதிமுககாரர்களுக்கும் தெரிவிக்க விரும்புகிறோம். அப்படி எதுவும் பண்ணலை 24 மணி நேரத்தில்னா எங்களுடைய அண்ணா தொழிற்சங்கம் சார்பாக மாநிலம் முழுவதும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை மின்சார பிரிவுக்கு முன்னாடி நடத்துவோம்னு தெரிவிச்சுக்கிறோம்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.